Welcomes you. Chutties Wonderland. Story time. கதை கேட்க போலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் சிந்திச்சு பதில் சொல்லக்கூடிய விதமாக அமையக்கூடிய ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். விஜயபுரி என்ற நாட்டை விவேகவர்மன் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவர் அரசவையில் நன்கு கற்றறிந்த அறிஞர்கள் இடம்பெற்றிருந்தனர். அரசன் ஒரு நாள் அந்த அறிஞர்களை பார்த்து, அறிஞர் பெருமக்களே, வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருள் எது என்று கேட்டார். இந்த கேள்வியை கேட்டதும் முதல் அறிஞர், வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருள் உயிர்தான். உயிர் இல்லை என்றால் நம் வாழ்க்கையில் ஒன்றும் அனுபவிக்க முடியாது என்றார். இரண்டாவது அறிஞர், மன்னா, வாழ்க்கையில் மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருள் அறிவுதான். அறிவு இல்லாமல் ஒருவரும் வாழ முடியாது என்று பதிலளித்தார். மூன்றாவது அறிஞர் எழுந்து, அரசே, வாழ்க்கையில் பொறுமையின்றி நாம் ஒரு கணம் கூட வாழ முடியாது. எனவே மிகவும் விலை உயர்ந்தது பொறுமைதான் என்று பதிலளித்தார். நான்காவது அறிஞர், அரசே, நம்ம பூமிக்கு வேண்டிய ஆற்றல் சூரியனிடமிருந்து தான் கிடைக்கிறது. சூரியன் இல்லை என்றால் பூமியில் உயிர்கள் கிடையாது. எனவே சூரியன்தான் மதிப்புமிக்கது என்றார். சரி நண்பர்களே, இது உங்களுக்கான நேரம். நீங்க வாழ்க்கையில் மதிப்பு வாய்ந்த பொருள் எது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மன்னர் விவேகவர்மன் இந்த நான்கு அறிஞர்கள் சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கிட்டாரா? வாழ்க்கையில் மதிப்பு வாய்ந்த பொருள் எது என்று தீர்வு சொன்னதை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye bye.